சார் வணக்கம்.
வணக்கம்.
நமது அமைப்பு ஆரம்பிக்க நோக்கம் என்ன சார்?
முதலில் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக Success TV நேயர்களுக்கும் நமது வேளாளர் சமுதாய மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிக்கின்றேன். நமது அமைப்பு ஆரம்பித்த நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய சமுதாயம் வந்து ஒரு மிகப்பெரிய சமுதாயம். இது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பட்டங்களாக நாம் பிரிந்திருக்கிறோம். ஆனால் அனைவருமே வேளாளர் சமுதாயம்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பல்வேறு உட்பிரிவுகள் இருக்கின்றன. நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவுகள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு பார்த்திங்கன்னா துளு வேளாளர் என்றும், சோழ நாட்டிற்கு போன சோழிய வேளாளர்களோ, பாண்டிய நாட்டுக்கு போன பாண்டிய வேளாளர்கள் என்றும், நாஞ்சில் நாட்டுக்கு போன நாஞ்சில் வேளாளர்கள், கொங்கு நாட்டுக்கு சென்றவர்களை கொங்கு வேளாளர்கள் என்றும், இது மட்டுமில்லை கார்காத்த வேளாளர், சைவ வேளாளர், இன்னும் பல்வேறு உட்பிரிவுகள் நமது சமுதாயத்தில் இருக்கின்றன. இது உட்பிரிவுகள் மட்டுமல்ல, பட்டங்களும் பல்வேறு இருக்கின்றன. அதாவது திருச்சியிலிருந்து சென்னை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடைய முதலியார் பட்டம் சொல்லுவாங்க, உடையார் பட்டம் சொல்லுவாங்க, பிள்ளை பட்டம், நாயக்கர் பட்டம், செட்டியார் பட்டம், அதே போல் அகமுடைய பட்டம். இந்த வட மார்க்கெட் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அகமுடைய முதலியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது திருப்பத்தூரில் போனீங்கன்னா கவுண்டர் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி உட்பிரிவுகளில் பல்வேறு பட்டங்களும் இருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா பிள்ளைமார் பட்டம் என்று கூறுவார்கள். அதே போல் திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கவுண்டர் பட்டம், அதாவது கொங்கு வேளாளர் கவுண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு பட்டங்களையும் உட்பிரிவுகளும் கொண்டது தான் நம்முடைய சமுதாயம். இன்றைக்கி எட்டு கோடி மக்களோட மக்கள் தொகை கொண்ட நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உட்பிரிவுகளை சேர்ந்த மக்கள் அனைவரும் சேர்ந்தீங்கன்னா குறைந்தபட்சம் இரண்டு கோடிக்கு மேல் நம்முடைய சமுதாயம் இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு இருக்கின்ற அவ்வளோ மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல் அதிகாரமோ மற்ற விஷயங்களோ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமது சமுதாயம் தான் மற்ற சமுதாயத்துங்களுக்கு ஒரு வழிகாட்டுகளாக இருந்தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாம் எப்படி வாழ்ந்தோமோ அதே போல் ஒடுக்கப்பட்ட மக்களும் வாழ வேண்டும், கல்வியில் முன்னேற வேண்டும், வேலை வாய்ப்புகளில் முன்னேற வேண்டும் என்று நம் சமுதாயத்தை மட்டும் இல்லாமல் மற்ற சமுதாய மக்களும் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு தான் நம்முடைய சமுதாய தலைவர்கள் இருந்தாங்க.
அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தை உருவாக்கியதும் நம்முடைய நடேச முதலியார் தான். இன்னைக்கு நூற்றி பத்து ஆண்டுக்கு திராவிட இயக்கத்தை சொல்கிறாங்கல்ல, அது உருவாக்குனது நம்முடைய நடேச முதலியார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் திராவிட சங்கம் என்று உருவாக்கி, அது பிற்காலத்தில் தென்னிந்திய நல உரிமை சங்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் உருவாகி, அதுவே பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதி கட்சியாக மாறி அன்றைய சட்டமன்ற தேர்தலில் முதல் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பெரும்பான்மை வாக்குகள் வெற்றி பெற்றார்கள். அந்த நீதி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணம் சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாடு இன்றைய காலத்தில் கூப்பிடுகின்ற தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஒரிசா வரைக்கும் நாம் வந்து சென்னை மாகாணமாக இருந்தது. இதுக்கு தலைமை ஏற்று நடத்தி கொடுத்தது தான் அந்த நீதி கட்சி. இந்த நீதி கட்சியை உருவாக்கியது பார்த்தீங்கன்னா நம்ம நடேச முதலியார் அவர்கள். அவர் வந்து ஆரம்பிக்கும் போது தனியாக தான் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து நம்மளுடைய பி டி தியாகராஜன் ஐயா அவர்களும் டி எம் நாயர் அவர்களும் இணைந்து தென்னிந்திய நல உரிமை சங்கமாக மாற்றப்பட்டு அது பிற்காலத்தில் நீதி கட்சி என்றது மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேயே அது வந்து அதே இயக்கம் வந்து திராவிடர் கழகமாக மாறிச்சு தந்தை பெரியார் தலைமையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திராவிட கழகத்தின் பிரிந்து அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார்கள். அதிலிருந்து பல்வேறு அமைப்புகள், அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல் மக்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற பல்வேறு கழக கட்சிகள் உருவாக்கின. இன்னைக்கு விஜய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா இல்லாமல் ஒரு இயக்கத்தை யாராலும் இன்றைய காலகட்டத்திலே சமுதாயத்திலே அரசியல் செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு வந்துள்ளார்கள். ஏன்னா அண்ணாவோட அந்த தொண்டு பண்பாடுகள்லாம் வந்து வேறு எந்த தலைவருக்கும் இதுவரைக்கும் வந்தது கிடையாது. அப்பேற்பட்ட அண்ணாவும் நம்ம சமுதாயத்தை சார்ந்த அண்ணா முதலியார் என்ற சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அவர் தான் வந்து சென்னை வந்து தமிழ்நாடு என்று பெயர் மாற்றி தமிழ்நாடு என்று அழைக்கப்பட்டார். இன்றைக்கி வந்து ஒரு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாநிலங்களுக்கும் பெயர் உண்டு, ஆனால் நாடு தனி நாடு என்பது போல் தமிழ்நாடு என்று உருவாக்கினார். இவ்வாறு ஒரு திராவிட இயக்கத்தை உருவாக்கியது நம் சமுதாயத்தை சார்ந்த நடேச முதலியார் அவர்களும் அதே போல் அண்ணா அவர்களும் நம்ம குறிப்பிடலாம். இன்னும் பல்வேறு தலைவர்கள், திமுக ஆரம்பித்தது ஐம்பது தலைவர்கள், நாலு பேர் முதலியார்கள், நெடுஞ்செழியன், மதியழகன், என்எஸ் இது நடராஜ், என் வி நடராஜன் அப்படி என்று நம்ம நிறைய பேர் சொல்ல முடியும். அதில் பல்வேறு சமுதாய தலைவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒரு வழிகாட்டுதலாக இருந்தார்கள். அதே போல் தமிழ் தேசியம் என்று சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து சில பேர் தமிழ் தேசியம், இந்த தமிழ் தேசியத்தை உருவாக்கியதும் பார்த்தீங்கன்னா ஐயா மறைமலை அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே சென்னை பல்கலைக்கழகத்திலே அவர் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, தமிழ் மாநாடு. அதுக்கு தலைமை ஏற்று நடத்துவர் மறைமலை அடிகளார். அவருடன் இணைந்து திருவிக்கா பல்வேறு தலைவர்கள் அந்த காலத்தில் வந்து ஒன்றிணைந்து ஒரு இயக்கம், தமிழ் இயக்கத்தை உருவாக்கினார்கள். அதுவே பிற்காலத்தில் தமிழ் தேசியம் என்று பெயரிட்டு பிரபாகரன் அவர்களால் வளர்க்கப்பட்டது. அப்படி தமிழ் தேசியம் உருவாக்கியதும் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். திராவிட இயக்கத்தை உருவாக்கியதும் நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். இது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நலத்திட்டங்கள், பெண்களுக்கு கல்வி, அதே மாதிரி அனைத்து சமுதாய மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி. ஏன்னா அந்த காலத்தில் கல்வியில் படிக்க முடியாது சில சமுதாயத்துக்கு, அவங்களெல்லாம் படிக்க வைத்து பல்வேறு உயர் பதவியில் கொடுத்ததும் நம்முடைய சமுதாய தலைவர்கள். அது உதாரணமாக சொன்னீங்க பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டின் முதல் நிதியமைச்சர் நம்மளுடைய சண்முக செட்டியார் அவர் தான். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நடேசனாரோட இல்லத்திலே இலவசமாக படித்து அதிலே வந்து கல்வி அறிவு அறி பெற்று பேர் பிற்காலத்தில் உயர்ந்து அவர் நம் நாட்டின் நிதியமைச்சராக உயர்ந்தார். அது மாதிரி பல்வேறு திட்டங்கள், பல்வேறு நலத்திட்டங்கள்லாம் உருவாக்கினதும் அந்த காலத்தில் வந்து நம்முடைய சமுதாய தலைவர்கள் தான். அதில் வந்து நம்ம சில விஷயங்கள் நம்ம கூற முடியும். மதிய உணவு திட்டம் இப்போ சொல்கிறாங்க, காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் உதாரணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நீதி கட்சி கொண்டு வந்துடுச்சு மதிய உணவு திட்டம்லாம். பல்வேறு விஷயங்கள் அந்த காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு உதாரணம் எல்லாமே வந்து நம்முடைய தலைவர்களை தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஐயா பொன் இது முத்துராமலிங்க தேவர் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு கொலை வழக்கில் மாட்டிகிட்டு இருக்காரு. அவரையும் காப்பாற்றி, ஏன்னா மு முத்துராமலிங்க தேவர் வந்து இந்த காலத்தில் எல்லாருமே குரு பூஜைலாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் அவருக்கு ஒரு உதவியாக இருந்தது எத்திராஜ் முதலியார், அதாவது வழக்கறிஞர் எத்திராஜ் முதலியார் தான் அவருடன் உடனே இருந்து அந்த வழக்கிலே முத்துராமலிங்க தேவருக்காக அப்போ இது பண்ணி வாதாடி, இத்தனைக்கும் அவர் வந்து கவர்மெண்ட் வக்கீல் இருந்தாலும் அவர் வந்து முத்துராமலிங்க தேவருக்காக வாதாடி அவரை வெற்றி பெற செய்து அந்த சி பிரச்சனையிலிருந்து அவர் வெளியே கொண்டு வந்தார். சிறையிலிருந்து அவர் வெளியே கொண்டு வந்தது முத்துராமலிங்க தேவரை எத்திராஜ் முதலியார் தான் பண்ணார். இதே மாதிரி என் எஸ் கிருஷ்ணன், தியாகராய பாகவதர் இரண்டு பேருமே ஒரு பெரிய கொலை வழக்கில் மாட்டும் போது அவர்களையும் காப்பாற்றியது எத்திராஜ் முதலியார் தான். இதே மாதிரி நம்ம வந்து சொல்லும் போது லட்சுமிசாமி முதலியார் சொல்ல முடியும், ராமசாமி முதலியார் அவர்களை சொல்ல முடியும். இவங்கெல்லாம் வந்து ஒரு உலக அளவில் புகழ்பெற்றவர்கள். இன்றைக்கி வந்து சென்னை பல்கலைக்கழகம் இருபத்தி ஆறு ஆண்டுகள் லட்சுமிசாமி முதலியார் மட்டும்தான் வந்து துணைவேந்தராக இருந்திருந்தார். உலகத்தில் வேறு யாருக்குமே அந்த மாதிரி வைஸ் சான்சலர் ஹையஸ்ட் இது எந்த யூனிவர்சிட்டிலையுமே கிடையாது. அது வந்து அது மட்டும் இல்லாமல் அவர் மருத்துவத்துறையில் பல்வேறு பத்ம விபூஷன் அளவுக்கு அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி ராமசாமி முதலியார் மாதிரி பார்த்தீங்கன்னாலும் இன்றைக்கி யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் யூஎன்ஓன்ற ஆரம்பித்ததே நம்முடைய ராமசாமி முதலியார் தான். அவர் பல்வேறு திட்டங்கள் நம்முடைய இது பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து இரட்டையர்கள், அதாவது ராமசாமி முதலியாரும் லட்சுமண சாமி முதலியாரும் உலக புகழ்பெற்ற இரட்டையர்கள்.
இது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய சமுதாயத்தில் மட்டும்தான் கணவனும் துணைவேந்தராகவும் மனைவியும் துணைவேந்தராக இருந்தது ஒரே உலகத்தில் ஒருத்தர் தான். இதுதான் நம்ம சமுதாயம்தான். சண்முக சுந்தரம் முதலியார், அதே மாதிரி அவருடைய மனைவியும் துணைவேந்தராக இருந்தாங்க. கண் இதுக்கு உதகை மண்டலத்தோட அன்னை தெரசா யூனிவர்சிட்டியில் இருந்தாங்க. சண்முக சுந்தரம் ஐயா அவர்களும் முதலியார் அவர்களும் துணைவேந்தராக இருந்த மாதிரி, அதாவது உலகத்திலே ஒரு கணவன் மனைவி துணைவேந்தராக இருந்தது நம் சமுதாயத்தை சார்ந்ததான். அதே மாதிரி நலத்திட்டங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்கள். அதாவது என்ன சொல்லணும்னா, அன்றைக்கி செங்கல்பட்டில் வந்து ஒரு அறுநூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலே சொந்த நிலத்தை வேதாச்சல முதலியார் அவர்களுக்கு தான் கொடுத்து இன்றைக்கி இதாவது கிழக்கிந்திய கம்பெனி, அதாவது நம்முடைய இதில் ஆசியாவிலே மிகப்பெரிய அளவில் ஒரு மருத்துவமனை, மருத்துவ பல்கலைக்கழகம் இருக்குது அப்படின்னா அது வேதாச்சல முதலியார் அவர்களுக்கு கொடுத்த இடம்தான். இந்த நேரத்தில் நம்ம வந்து முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோளும் வைக்கிறோம். அந்த இடத்துக்கு வந்து செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி என்பதை வேதாச்சலம் மருத்துவக் கல்லூரி என்பதை நாம் வைக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளும் இந்த நேரத்தில் வைக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு இன்றைக்கி அதாவது இந்தியாவிலே தெற்கில் இருக்கிற அத்தனை நம்முடைய மாநிலங்களுக்கும் மின்சாரம் கொடுத்தது வந்து இது பார்த்திங்கன்னா நெய்வேலி நிலக்கரி மின்சாரம். இந்த நெய்வேலி மின்சா மின்சாரமும் கொடுத்த இடம் பார்த்திங்கன்னா ஜம்புலிங்க முதலியார். அவர் வந்து ஒரு ஏதோ தோண்ட போய் அதில் வந்து கருப்பு கலரில் ஒரு தண்ணி வருதுன்னு சொல்லி காமராஜ் ஐயாவிட்ட சொல்ல போய் அதை செக் பண்ணி பார்க்கும்போது நிலக்கரி இருக்குதுன்னு அவர் கண்டுபிடிச்சி அப்படியே அந்த அறுநூற்றி ஐம்பது எழுநூறு ஏக்கர் அப்படியே அவர் இலவசமாக நம்முடைய நாட்டுக்கு கொடுத்தவர். இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஜம்புலிங்க முதலியார் படம் அவங்கவுங்க வீட்டில் இருக்கணும். யாரெல்லாம் மின்சாரம் பயன்படுத்துகிறார்களோ, லைட்டு ஃபேனு எல்லாம் யூஸ் பண்ண அவங்க வீட்டில் கண்டிப்பாக வந்து ஐயா நம்மளுடைய இவர் ஜம்புலிங்க முதலியார் படம் இருக்கணும். அதே மாதிரி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று பாடிய நாமக்கல் கவிஞர் அவர் இல்லைன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி அவருடைய பேரில் தான் வந்து செக்ரட்டேரியட் நம்ம வச்சுருக்கிறாங்க. தலைமைச் செயலகத்துக்கு வந்து நாமக்கல் கவிஞர் மாளிகை தான் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆட்சியில் அதை வைத்தார்கள். இந்த நேரத்தில் அவ அங்கேயும் ஒரு வேண்டுகோள் முதலமைச்சருக்கு வைக்கிறோம், அந்த கவிஞர் மாளிகையில் ஒரு சிலை வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதே மாதிரி கலைவாணர் அரங்கத்தில் வந்து ஒரு கலைவாணர் சிலை வைக்க வேண்டும் வேண்டுகோள் எடுத்தோம். அதை வந்து ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்னர் முதலமைச்சர் அவர்கள் அதை வந்து கலைவாணர் சிலை வைப்பதற்கான அனுமதி கொடுத்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடியதும் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த உருவாக்கியதும் மனோன்மணி சுந்தரம் பிள்ளை அவர்கள் தான். அது அவர் கொண்டு வந்தது தான் நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து நமக்கு எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விஷயம் தமிழ் வளர்ச்சிக்கு நம்முடைய சமுதாயம் ஆற்றிய பணிகள் பல்வேறு சொல்லலாம். அதில் முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பதினெட்டு ஆதீனங்கள், அதாவது ஒவ்வொரு ஆதீனமும் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே உள்ள ஆதீனங்கள், நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவர்களால் தான் தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டது. ஏன்னா அக்காலத்தில் வந்து முகலாயர் மற்றவர்கள்லாம் வந்து போகும்போது அவர்கள் அந்த மொழி கா இது பாதுகாத்து வைத்தது நம்முடைய ஆதீனங்கள் தான், வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஆதீனர்கள் தான். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஆதீனங்கள் இல்லை அப்படின்றால் தமிழ் மொழி என்று அழிக்கப்பட்டிருக்கும். அதனால் தமிழ் மொழி காற்று காப்பாற்றியதும் நம் சமுதாயம், தமிழ் மொழி வளர்த்ததும் நம்முடைய சமுதாயம். எல்லா விஷயத்திலும் சொல்லலாம். அந்த மாதிரி வேறு எந்த சமுதாயத்திலும் இந்த மாதிரி நம்ம சொல்லவே முடியாது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த நம்முடைய சமுதாயம் இது மட்டும் நம்ம வந்து சொல்ல முடியாது. நேற்று சுந்தர வடிவேலு காமராஜருக்கு இன்னைக்கு மதிய உணவு திட்டம் என்று சொல்கிறாங்கல்ல, அவர் தான் கொண்டு வந்து அதற்கு புள்ளியார் சுழி போட்டதே வந்து நேற்று சுந்தர வடிவேலு முதலியார் அவர்கள் தான். அவர் சொன்ன ஒரு விஷயத்தை வச்சு தான் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்தினார். அதே போல் ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து பேசும்போது, நம்ம மற்ற விஷயங்கள் பேசும்போது, நம்முடைய சமுதாயத்தை பார்க்கும்போது கல்வியிலே பச்சையப்பன் முதலியாரை நம்ம வந்து சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு அவர் மறைந்தாலும் அக்காலத்திலேயே அன்றைய காலத்துக்கட்டத்திலேயே அவருடைய ப சொத்து வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேல் தாண்டி இருக்கும். அதாவது இன்றைய காலத்தில் எண்பது கோடிக்கு மேல் இருக்கும் அப்படி என்று சொல்கிறாங்க. எண்பதாயிரம் கோடி, எண்பது கோடி இல்லை, எண்பதாயிரம் கோடிக்கு மேல் அதோட இது இருக்குன்றாங்க. அப்பேற்பட்ட அந்த பச்சையப்பன் முதலியார் அவர்கள் பணி ஆற்றிய பணிகள்லாம் நம்ம நிறைய இருக்குது. அவங்க செஞ்ச கல்வியால் தான் நீ நிறைய பேர் பச்சையப்பன் பள்ளியெல்லாம் உருவாக்குனது, கல்வி உருவாக்கி அந்த கல்லூரியில் பல்வேறு தலைவர்கள் உருவாக்கி, பேரறிஞர் அண்ணாவே வந்து அந்த கல்லூரியில் படித்தவர். பல்வேறு அரசியல் தலைவர்கள், பல்வேறு சமுதாய தலைவர்கள் அங்கே தான் படித்து உருவாக்கி. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பச்சையப்பன் கல்லூரி இல்லைன்னா வேறு எங்கேயுமே கிடையாது. அதே மாதிரி மற்ற விஷயங்கள் நம்ம பேசும்போது வா தமிழ் மொழியும் ஆகட்டும் விஞ்ஞானமும் ஆகட்டும் எது எடுத்தாலும் நாம் தான் அது முன்னோடிகளாக இருந்திருக்கும். இப்பேற்பட்ட சமுதாயம் ஏன் இன்றைக்கு அதிகாரம் அனைத்தும் இழந்திருக்கிறதுனா நமக்கு காரணம், நம்ம அனைவரும் பட்டங்களால் பிரிந்து நீங்கள் வேற நாங்கள் வேறன்றதெல்லாம் மாற்றி இப்போது நம்ம வந்து தனித்தனியாக இருக்கிறதுனால நாம் வந்து அதிகாரம் நம்முடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால பாதுகாப்பு அனைத்தும் இழந்திருக்கிறோம். இதை எல்லாத்தையும் மாற்றணும் என்ற ஒரே நோக்கத்தால் தான் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்கள் பேரவை உருவாக்கப்பட்டது. அந்த உருவாக்கப்பட்டதின் நோக்கம் என்னென்னா, நம் சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்றிணைக்க வேண்டும், ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், அந்த ஒற்றுமையால் பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு இருந்தால்தான் நாம் அனைவரும் அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியும். அதிகாரம் என்பது அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல, அனைத்திலும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அனைத்திலும் நாம் ஒரு அதிகாரத்தை எடுப்பதற்கான நம்ம உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது.
சார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்தநாள் விழா எப்படி கொண்டாட போறீங்க?
அதாவது நம் சமுதாயத்திற்கு இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலியார் சமுதாயம் அப்படின்னு நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா முதலியாரில் வந்து பல்வேறு, அதில் பார்த்தீங்கன்னா பட்டங்கள் பல்வேறுனா அதிலே போ முதலியாருக்கு பல்வேறு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அகமுடைய முதலியார் இருக்கிறாங்க, துளுவேளாளர் சம சங்கம். துளுவேளாளர் என்பது ஒரு சாதி, அந்த ஜாதியில் பட்டங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு பட்டங்கள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த முதலியாரில் பார்த்தீங்கன்னா இன்னும் பல்வேறு உட்பிரிவுகள் இருக்கின்றன. அகமுடைய முதலியார் இவங்க வேலூர், குடியாத்தம், திரு திண்டி, திருவண்ணாமலை அந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆற்காடு முதலியார் என்று கூறுவார்கள், பூந்தமல்லி முதலியார் என்று கூறுவார்கள், அதே மாதிரி பையர்கோட்டை முதலியார் என்று சொல்வார்கள், பொன்னேரி முதலியார் என்று சொல்வார்கள். பட் பல்வேறு முதலியார்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் அனைவருக்காகவும் பாடுபட்டு உழைத்தவர் பேரன் அண்ணா அவர்கள். இன்றைக்கி நம்ம வந்து முதலியார் என்று நம்ம தலை நிமிர்ந்து இருப்பதற்கு காரணம் நம்முடைய தலைவர்கள், பல்வேறு தலைவர்கள் இருந்தாலும் அதுக்கு முக்கியமாக வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போனது, நம்ம சமுதாயத்தை கொண்டு போனது பேரறிஞர் அண்ணா தான். இன்றைக்கி அவர் வந்து ஆட்சி ஏற்று ஒரு இரண்டு வருடங்கள் இறந்துட்டார். அவர் இறக்காமல் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு இன்னும் பல்வேறு இதில் முயற்சிகளை நம்ம முன்னேறி இருப்போம். இந்தியாவுக்கு ஒரு வழிகாட்டியாக இப்போ இருக்குது தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும். அதுக்கு காரணம் அண்ணா அவர்கள் போட்ட அந்த ஒரு பாதை தான். அப்பேற்பட்டவரோட நம்முடைய அண்ணாவோட நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நாம் சென்னை கலைவாணர் அரங்கம் அருகே இருந்து ஒரு ஊர்வலமாக புற புறப்பட்டு பேர் அண்ணா சிலையில் உள்ள, அதாவது மவுண்ட் ரோடு சொல்லுவாங்க, அண்ணா சாலையில் உள்ள அண்ணாரின் சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும். நம்முடைய அந்த ஒற்றுமையை அந்த நேரத்தில் நம்ம அனைவரும் காக்க வேண்டும். அதனால் இன்றைக்கி நான் ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மூலமாக வைக்கிறேன், பேட்டி மூலமாக. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முதலியார்களும், நீங்கள் எந்த முதலியாரானாலும் இருங்க, தயவு செஞ்சு நம்ம வந்து ஒரு ஒற்றுமையோடு, நீங்கள் உள்ளுக்குள்ளே எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஆனால் ஒன்றாக இணைந்து அன்றைக்கி அந்த அண்ணாவோட பேரணியை மிகப்பெரிய அளவில் நம்ம காமிக்கணும். அதுக்கு கலைவாணர் அரங்கத்துலேருந்து தான் நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம் அந்த இது காலை பத்து மணி அளவில். அதுக்கு எல்லாருமே அந்த அங்கே வந்துட்டிங்கன்னா ஒரு பத்தரை மணி பதினொரு மணி ஊர்வலமாக அங்கே சென்று அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து அதே நேரத்தில் அவருக்கு நம் மரியாதை செலுத்துகின்ற அதே நேரத்தில் நமது ஒற்றுமையும் உலகறிய செய்வதற்கும் நம்முடைய ஆட்சியாளர்களுக்கும் நாம் காண்பதற்கு ஒரு வழியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் காலை பத்து மணி அளவில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கலைவாணர் அரங்கத்தில் வர வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த நமது அமைப்பின் நிகழ்ச்சிகள் இருக்கிறதா சார்?
அதாவது இந்த பேர் அண்ணாவுக்கு நிகழ்ச்சிக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நிகழ்ச்சிகள் நம்ம கொண்டு போக போகிறோம். அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா அந்த திராவிட இயக்கத்தை உருவாக்கிய நடேச முதலியாரோட நூற்றி ஐம்பதாவது ஆண்டு பிறந்த நாள் வந்து நிறைவு விழா.
நான் வந்து அரசாங்கம் இதை செய்யும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் தொடக்க விழாவே அரசாங்கம் செய்யவில்லை. ஏன் திராவிட இயக்கங்கள் செய்யவில்லை? திராவிட இயக்கத்துங்களை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கிய ஆணி வேறே நடேச முதலியார். ஆனால் பல்வேறு இயக்கங்கள் இருந்தாலும் பண்ணவில்லை. அதை பற்றி நாம் கவலையும் படவில்லை. நம் சமுதாயத்தை சார்ந்த அவருக்கு நாம் நிறைவு விழாவை மிக பெரிய அளவிலே கொண்டாட இருக்கின்றோம். அது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முதல் வாரம் அது இரண்டாவது வாரத்தில் நடைபெறும். இது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய துளு வேளாளர் மாநாடு, தமிழ்நாடு துளு வேளாளர் மாநாடு நடைபெற இருக்கிறது. அது இந்த வாட்டி சென்னையில் பண்ணுறதுனால மிகப்பெரிய அளவில் அந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் குடும்ப விழா ஒன்று இருக்குது. அதுவும் இந்த ஜான் ஜனவரிக்குள்ளே நம்ம செய்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இது மட்டும் அல்லாமல் அனைத்து சமுதாய மக்களும் ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட மாநாடு ஒன்று ஏற்பாடு பண்ணுவதற்கு அனைத்து நம்முடைய சமுதாய தலைவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமது அமைப்பின் கருத்து என்ன சார்?
நமது அமைப்பின் கருத்துன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து அமைப்பை வந்து அரசியல் கட்சி ச அற்று தான் நம்ம ஆரம்பித்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரசியல் கட்சியில் நோக்கி நம்ம போகலை. ஆனால் ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுதுன்னா நாற்பது இடங்கள் இல்லைன்னா அதில் இருபதுக்கும் மேற்பட்டவர் நம் சமுதாயத்தை சார்ந்த பொருள் இருப்பாங்க. அதாவது அது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், யாரா எந்த கட்சியில் இருந்தாலும் நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் பாராளுமன்றத்தில் இருப்பாங்க. அது வந்து நீங்கள் கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பிச்சிங்கன்னா அப் டு கோயம்புத்தூர் இந்த சைடு வந்து எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிள்ளைமார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற ஒரு வேட்பாளர் கூட இன்றைக்கி பாராளுமன்றத்துக்கு போகல. அதே போல் முதலியார்களால் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கங்களில் பார்த்திங்கன்னா சென்னை, அதாவது முதலியார் பட்டம் கொண்ட ஒரே ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு பாராளுமன்றத்தில் இடம் கொடுத்து வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளர் ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. இன்றைக்கி இருபது இருபத்தி ரெண்டு பேர் இந்த காலங்கள் போய் இன்றைக்கி ஐந்து ஆறு பேருக்கு வந்ததுக்கு காரணம் நாம் அனைவரும் ஒற்றுமையே இல்லை. நம்ம அமைப்பு ஆரம்பித்ததுக்கு காரணம் என்னென்னா, நாம் வந்து அரசியலுக்கு போகணும். ஆனால் அரசியல் கட்சியில் இருக்கிற நம் சமுதாயத்தில் சார்ந்தவர்களுக்கு எப்படி வந்து மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முன்னுரிமை கொடுக்கிறார்களோ அதே போல் வருகின்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த இதுவாட்டி வெற்றி பெற வேண்டும். சட்டமன்றத்தில் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், இல்லை பாரதிய ஜனதா கட்சி இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் இருக்கட்டும், எந்த கட்சியிலாக இருந்து இருக்கட்டும், தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, மாநில கட்சியாக இருந்தாலும், இதில் வந்து நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு முதலியார், பிள்ளைமார், கவுண்டர், கொங்கு வேளாளர் கவுண்டர் சொல்ல கவுண்டர்களுக்கும் முன்னுரிமை தந்து செயல்படுத்துவதற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இது மட்டும் கிடையாதுங்க, நம் சமுதாயத்திற்கு யார் யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கிற அனைத்து அச்சு மொத்த அத்தனை கட்சிகளுக்கும் நாம் வந்து உறுதுணையாக இருந்து நம் சமுதாய சார்ந்த வேட்பாளர்களை வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக உறுதுணையோடு இருப்போம் என்பதை இந்த பேட்டி மூலமாக கூறிக்கொள்கிறேன்.
நமது அமைப்பின் தொலைநோக்கு என்ன சார்?
தொலைநோக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயத்தில் தான் நம்ம ஆரம்பித்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒற்றுமையாக நம்ம இருக்கணும், பாதுகாப்போடு இருக்கணும், அதே நேரத்தில் நம்ம அதிகாரத்தை மீட்கணும். அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய சமுதாயத்தை பற்றிய வரலாறுகள், நம் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் பற்றிய வரலாறுகள், அது மட்டும் இல்லை அவர்கள் ஒவ்வொருவரும் கல்வியிலே மிகப்பெரிய அளவில் ப இது ப படித்து பெரிய அளவில் வளர வேண்டும். அதற்கு நம்முடைய அனைத்து முதலியார் வேளாளர் சங்கம் சார்பாக கல்வியில் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நம் சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய மாணவர் மாணவிகள் ம மதிப்பெண் நல்லா எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நம்முடைய ஏழை மாணவர்களுக்கு, நான் குறிப்பாக சொல்கிறது ஏழை மாணவர்கள் சார்ந்தவர்களுக்கு இலவசமாக நம் சமுதாயத்தை சார்ந்த நடத்தும் கல்லூரிகளில் அவர்கள் இலவசமாகவோ இல்லை ஒரு குறைந்தபட்சம் பணம் கட்டி சேருவதற்கான ஒரு வாய்ப்பினை நாம் ஏற்படுத்தி தர மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் கல்லூரியில் முடித்து வெளியே வருபவர்களுக்கு சாஃப்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட், கம்யூனிகேஷன் ரொம்ப மெயினுங்க இன்றைக்கி. அதை ரெண்டுமே இல்லாதனால தான் நம்ம மக்கள் வந்து சில மக்கள் வெளிநாட்டில் போய் நல்லா பெரிய அளவில் ஆகுறாங்க. ஆனால் தொண்ணூறு பர்சன்டேஜ் சாஃப்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் இல்லாதனால இங்கேயே இருக்கிறாங்க. கம்யூனிகேஷன் இல்லாதனால அவர்களுக்கு கல்வியை மூன்றாம் ஆண்டோ நான்காம் ஆண்டு படிக்கும்போது அவர்களுக்கு நாம் அந்த டெவலப்மெண்ட்ஸ் கோர்சஸ் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணி அவங்களே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளும் நம்ம அனைத்து முதல வேளாளர் பேரவை சார்பாக நடைபெற இருக்கிறது. மூன்றாவதாக அப்படி முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில் அது ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரினர்ஷிப் ஒரு ஆர்கனைசேஷன் ஓப்பன் பண்ணுறோம். நம்ம சமுதாயத்தை சார்ந்த மிகப்பெரிய அளவில் இருக்கிற தொழிலர்களை ஒன்றா ஒன்று கூடி ஒரு பிஸ்னஸ் இது ஆரம்பிக்கிறோம். அதில் இந்த படித்த மாணவர்களை சேர்ப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நாம் அனைத்து முதலியார் வேளாளர் பேரவை சார்பாக நடைபெறுவதற்கும் இருக்கின்றன. இது மட்டும் அல்லாமல் அவர்கள் கல்வியில் பயின்று மிகப்பெரிய அளவில் வேலையில் கற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு அப்புறமா அவங்கள ஒரு ஓன் என்டர்பிரனராக கிரியேட் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு தொழிலை ஆரம்பித்து அதன் மூலமாக பல்வேறு நம் சமுதாயத்தை சார்ந்த மக்களாக இருக்கட்டும், மற்ற சமுதாயத்தை சார்ந்த மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து ஒரு மிகப்பெரிய அளவில் நாம் வந்து தொண்டு செய்ய வேண்டும். அதனால் படிப்பதற்கும் சரி, அவங்க படித்து முடித்தவுடனே ஸ்கில் டெவலப்மெண்ட், கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணுறதும் சரி, இரண்டாவது. மூன்றாவது அவர்கள் வேலை வாய்ப்பிலும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து, நான்காவதாக அவர்களை ஒரு என்டர்பிரனராக கொண்டு வரணும். இது முக்கியமாக வந்து எல்லாருமே நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேல் வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் யங்ஸ்டர்ஸும் கல்வி முடித்த அவங்களுக்கும் பண்ணுறவங்களுக்கும் உதவி புரிந்து இந்த சமுதாயத்தை பற்றிய வரலாறுகளை அவர்களுக்கு தெரிவித்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நாம் தொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கம், தொலைநோக்கு ஒரு திட்டம் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தென்னிந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் நாம் வந்து நம் சமுதாயத்திற்கான மக்களை வழிகாட்டி கொண்டு செல்ல வேண்டும் என்பது தான் எங்கள் தொலைநோக்கு திட்டம். ஸோ இந்த பேட்டி இவ்வளோ நேரம் கேட்ட அனைத்து நம்முடைய சமுதாய உறவுகளுக்கும் Success TV நேயர்களுக்கும் எங்களோட அனைத்து முதலியார் வேளாளர் பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் நாம் செப்டம்பர் பதினைந்து கலைவாணர் அரங்கம் காலை பத்து மணி அளவிலே ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.